நண்பர்களே, இன்று லண்டன் நேரம் மூன்று மணி ஐம்பது நிமிடம் காலை நேரம், ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இஸ்ரேலியர்கள் தொடர்பாக தற்பொழுது உலகமே இப்பொழுது அறிந்து வைத்திருக்கிறது. இஸ்ரேலியர்கள் தங்களை மிகப்பெரிய ஆயுததாரிகளாகவும் மிகப்பெரிய சக்திமான்களாகவும் காட்டிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எப்பொழுதுமே அவர்கள் கோட்டைக்குள் இருந்துதான் யுத்தம் செய்வார்கள். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் இந்த விடயங்கள் தொடர்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன். ஏனெனில் அவர்களுக்கு உயிர் பயம், அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலை விட்டு அதிகமாக வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற முக்கியமான தகவலாகவும் இருக்கிறது. வரலாற்று ரீதியாக இஸ்ரேலை பொறுத்தளவில் அதிகமான குடியேற்றத்தை கொண்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து ஆஹ் இஸ்ரேல்ல போய் குடியேறுவோம் என்று அவர்கள் அதிகமாக நினைத்தார்கள். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலை விட்டு அதிகமானவர்கள் வெளியேறுகின்றார்கள். பொதுவாக அவர்களை பார்க்க போனால் லண்டன் போன்ற இடங்கள், லண்டனோ யூரோப் ஐரோப்பாவோ அல்லது வேறு இடங்கள், ஏன் இலங்கையில் கூட கிட்டத்தட்ட இருபதனாயிரம் இஸ்ரேலியர்கள் தற்பொழுது இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே அவதானிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்ப யூதர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வார்கள். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மீதும் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள் யூதர்கள். அது வெளியில தெரியுதில்லை. இப்ப சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் காலப்போக்கில் அது நிச்சயமாக புரியும். சிங்களவர்கள் தங்களை மேம்பட்டவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நிச்சயமாக புரியும். ஆகவே இஸ்ரேல் விஷயத்துக்கு வருவோம். இஸ்ரேலிருந்து ஒவ்வொரு நாளும் அதிக ஆயிரக்கணக்கானவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் பாஸ்போர்ட் இருக்குது. இப்ப யூகேலையும் பாஸ்போர்ட் இருக்குது. அவருக்கு யூகே சிட்டிசனாக இருப்பார், இஸ்ரேல் சிட்டிசனாக இருப்பார். அவர் என்ன செய்யணும்னா, யூகே சிட்டிசனாக இருந்தாலும் கூட அவர் இஸ்ரேலுக்கு போய் அவர் இராணுவத்துல பணியாற்ற வேணும். ஏதாவது அவசர தேவைன்னா ரிசர்வ் படை என்று இருக்கும், உங்களுக்கு தெரிந்திருக்கும் செய்திகள் பார்ப்பவர்களுக்கு, அவர்கள் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அங்க இருக்க முடியாது. ஈரானுடைய அடி இருக்குதானே, அதுக்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து தற்பொழுது வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அது இஸ்ரேலுக்கு கவலை அளிக்கிறது என்று சொல்கின்றார்கள். இப்ப இஸ்ரேலினுடைய மக்கள் தொகையில் இது மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்று யூதர்கள் தற்பொழுது அஞ்சுகின்றார்கள். ஒன்று வந்து அரசியல் அரசியல் ஸ்திரமின்மை. இப்ப நெதன்யாகு எவ்வளவுதான் கத்திக்குள்ளனாலும் கூட, ட்ரம்போடு சேர்ந்து பேட்டி கொடுத்தாலும் கூட, நெதன்யாகுவுக்கு அங்க மதிப்பில்லை. அவர் யுத்தத்தை வச்சு கொண்டுதான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அரசியல் மற்றும் சமூக அமைதியின்மை இருக்குதானே, அதன் காரணத்தினால ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் தினம் தினம் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய அரசாங்கத்தினுடைய நீதித்துறை சீர்திருத்தங்கள், இதுவும் அங்க நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் சொன்னா நெதன்யாகுவினுடைய வழக்க, அதாவது ஊழல் வழக்கை நிறுத்தி வைக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அப்ப நீதித்துறையில கட்டாயம் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனா நீதித்துறை உறுதியாக இல்லை, அது யூதர்களுக்கு சார்பாகவே இருக்கிறது. அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப ஓரளவு இப்ப ஐக்கிய ராச்சியம் அமெரிக்காவுடைய நீதித்துறையை பார்த்தா ட்ரம்ப் கூட பயப்படுவார், கேட்ஸ்மர் கூட பயப்படுவார். ஆனா அங்க உள்ள நீதித்துறை வந்து ஒரு பிளெக்சிபிளான அவருக்கும் இவருக்கும் சார்பான நீதித்துறையாக இருக்கிற காரணத்தினால இந்த பிரச்சனை இருக்குது. அடுத்து வருது இந்த காசாவில நடைபெற்று வருகின்ற இந்த போராட்டம் இருக்குதானே, ஆஹ் யுத்தம் இருக்குதானே, அது இஸ்ரேலியர்களை குறிப்பாக மன உளைச்சலுக்குள்ளாகி இருக்கு. நிறைய பேர் செத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பிரேதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காசாவில் இருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினுடைய பிரேதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனா எல்லாம் மறைச்சு மறைச்சு புதைச்சு கொண்டிருக்கிறார், வெளியில சொல்றாரு இல்ல. அப்ப இது எவ்வளவு காலத்துக்கு இது அடக்க முடியும்? ஆகவே அந்த பிரச்சனைகள். அடுத்தது உள்ளுக்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. காசா போரை நிறுத்துங்க, ஈரான் இங்க தாக்குதல் நடத்தினா பிறகுதான் அவர்களுக்கு வலித்தது எவ்வளவு தூரம் தாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்று. அப்ப தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொல்லி போராட்டங்கள் நடக்குது. இதுவும் அங்குள்ள மக்களை ஆஹ் யூதர்களை வெளியேற்றுவதற்கான காரணமாக இருக்கிறது. அடுத்தது முக்கியமாக அங்கு உள்ளவர்கள் இப்ப ரெண்டு இருக்கு. ஒன்று கடுமையான யூதர்கள், மற்றது வந்து ஆஹ் ஒரு சாதாரணமான மனிதாபிமான யூதர்கள். ரெண்டு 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 பிரிவு இருக்குது. அப்ப இந்த ஜியோனிஸ்தான் மிகப்பெரிய கடுமையாக இருக்கிறது. எப்படியோ காசாவை அடிச்சு பிடிச்சு அங்க போய் வீட்டை கட்டி யூதனை கொண்டே உட்கார உட்கார வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு பழைய இந்த பழைய யூதர்கள் வந்து கொஞ்சம் இரக்கமுள்ளவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் இருக்கத்தான் அவர்கள் யோசிக்கிறார்கள். அப்ப என்னதுக்கு இந்த யுத்தத்துக்குள்ள கிடந்து சாவான்னு சொல்லி அவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பி தப்பி ஓடுகின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். அங்க இருக்க முடியாது. இஸ்ரேல் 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 என்ற புனித பூமி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எதுவுமே நடத்த முடியாமல் இருக்குது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது அவர்களால அவர் செய்ய முடியாம இருக்கு. அடுத்த பொருளாதார கவலைகள் என்னன்னா, இப்ப திறமையான தனிநபர்கள் வெளியேற்றம் இருக்குதானே, அங்க இருந்து படித்தவர்கள், முக்கியமானவர்கள், நிபுணர்கள், விஞ்ஞானிகள் அங்க இருக்க இயலாது. அங்க நிம்மதியா இருந்து வேலை செய்ய முடியாது. இப்ப ரெண்டு வருஷமா யுத்தம் நடந்து கொண்டிருக்கு, நிம்மதியா இருந்து வேலை செய்ய முடியாது. அதனால் ஆயிரக்கணக்கான நிபுணர்கள், திறமையான தனிநபர்கள் அங்க வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இன்னும் ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க என்னன்னா, இஸ்ரேல்ல இஸ்ரேல் பத்திரிகைகள் எழுதுகின்ற என்ன விஷயம் என்னன்னா, சில இஸ்ரேலியர்கள் அரசாங்கத்துக்கு சொல்லிட்டு போக வேணும் அப்படி முறைகள் இருக்குது. ஆனா உத்தியோகம் பார்க்கிற அவர்கள் எதையுமே பார்க்காம திடீரென்று வெளியில வராங்க. ஆகவே இந்த குடியேறிகளினுடைய எண்ணிக்கை தற்பொழுது ஆஹ் குறைந்து கொண்டு போவதாக தெரிகிறது. அடுத்தது இந்த அதிகரித்த உலகமயமாக்கல் இருக்குதானே, அதுல இப்ப உலகம் ஒரு கிராமமாக சுருங்கி இருக்கிறது இல்லையா? அந்த உலகமயமாக்கல் இந்த சூழல்ல வேலை வாய்ப்பு, படிப்பு, அது வந்து வெளிநாடுகள்ல யூதர்கள் அதிகமாக புத்திசாலிகளா இருக்கிறார்கள். அவர்களே அவர்கள் வெளிநாடுகளில் அஹ் அவர்களுடைய வாழ்வை தொடர்வதற்கான வாய்ப்புகள் எளிதாக இருப்பதன் காரணத்தினால இஸ்ரேல் என்ன இஸ்ரேல் என்று அவர்கள் இந்த யுத்தத்துக்குள்ள கிடந்து சாக வேணுமான்னு சொல்லி போட்டு அவர்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆயிரக்கணக்கானவர்கள் ஒவ்வொரு நாளும் வெளியேறுகிறார்கள் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் வரலாற்று ரீதியாக அந்த நிலங்களை பிடித்து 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 வீடை கட்டி கட்டி வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லி வெளிநாட்டுல உள்ள யூதர்களை எல்லாம் வாங்குவோம்னு சொல்லி குடியேற்றத்தை பெரிய அளவில ஈடு செய்ய பார்க்கிறது. ஆனால் இப்பொழுது தாய்நாட்டுக்கு திரும்புகின்ற அவர்கள் மிக குறைவாக இருக்கிறது. பல சவால்கள் இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது. ஆகவே மேலும் சிலர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இப்ப அங்க உள்ள யூதர்கள் சொல்கின்றார்கள், இந்த நாட்டை விட்டுட்டு போனா எங்களுக்கு பெரும் கஷ்டம், ஆகவே இது எங்களுடைய நாடு, வாக்களிக்கப்பட்ட நாடு, இங்க வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. அதான் இப்ப ஆஹ் வெளியில போனா தங்களுடைய தங்களுக்கு மிக நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். இப்ப அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஹ் முக்கியமான ஒரு சூழ்நிலையில அங்க வந்து இருக்கின்ற ஆட்கள்ல லட்சக்கணக்கானவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள் என்று ஒரு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. ஆகவே அது உறுதிப்படுத்தப்பட்ட புள்ளி விவரமா என்பதுதான் இப்பொழுது பெரிய யோசனை. இப்ப யூத சமூகங்களை மீண்டும் ஐரோப்பாவில் ஐரோப்பாவில வந்து குடியேறி, அல்லது ஐரோப்பாவில் ஏற்கனவே அவர்களுக்கு பாஸ்போர்ட் இருக்கு, அவர்கள் அங்கு அங்கு வாழ நிர்பந்திக்கப்படுகின்றார்கள் என்று கார்டியன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இப்ப இஸ்ரேலியல் யங் பீப்புள் எல்லாம் இந்த யுத்த தலைவலிக்குள்ள எங்களால இருக்கலாண்டு அங்கிருந்து வெளியில வராங்க. வெளியில வந்து ஐரோப்பாவில வாழ்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வீதமான இஸ்ரேலியர்கள், நான் நான் ஃபோர்ட்டி பர்சன்ட் எவ்வளவு பெரிய அமௌண்ட் தெரியுமா, அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது பற்றியே யோசிக்கிறார்கள். எங்களுக்கு வேண்டாம், இஸ்ரேல் வேண்டாம், நாங்கள் வெளியில போயிருக்கிறோம் என்று. அப்ப அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்களை எதிர்த்து போராட முடியாத சூழ்நிலை இருக்கு. நெதன்யாகு அரசியலை குழப்பி போட்டார். அடுத்தது வந்து ரெண்டு வருஷ யுத்தம், ஈரான் அடிக்கடி நடித்து அவர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே நாற்பது வீதமான இஸ்ரேலியர்கள், அதாவது இளைஞர்கள், அங்கிருந்து வெளியேறி நிம்மதியாக வாழுவோம் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆகவே தங்களுடைய இஸ்ரேலையும் பாதுகாக்க வேண்டும், தங்களுடைய உணர் தங்களுடைய உயிர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இப்ப இப்ப குறைந்து வருகிறது, யூத சமூகம் குறைந்து வருகிறது, எண்ணிக்கை அதிகரிக்கணும், அதிகமான பிள்ளைகளை பெறுங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்க போனாலும் பிரச்சனையை உருவாக்குற யூதர்கள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. லண்டனை தளமாக கொண்ட யூத கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் கடந்த புதன்கிழமை வெளியிட்ட ஒரு அறிக்கையிலே, ஐரோப்பாவில் உள்ள யூத சமூகங்களிலிருந்து இஸ்ரேலுக்கு பல தசாப்தங்களாக அதிகமான வெளியேற்றம் நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஏன்னா கலாச்சார ரீதியாக வெளியில வந்து பார்த்துட்டு அங்க போய் இருக்கிற நேரம் அவர்களுக்கு அது பிடிக்குது இல்லை. இப்ப பழைய யூதர்களை மாதிரி இவர்கள் இல்லை. ஆகவே அவர்கள் அந்த அதனால வெளியில வந்து வாழ யோசிக்கிறார்கள். அரசியல் பிரச்சனை, வாழ்க்கை செலவு, காசா லெபனான் போர்களின் தாக்கம், அக்டோபர் இருபத்தி மூணுல இஸ்ரேலில ஹமாஸ் நடத்திய தாக்குதல், ஈரானிய தாக்குதல், அயன்டோமை தானே நம்பி இருந்தார்கள். இவ்வளவு காலமும் அயன்டோம் எங்களை பாதுகாக்கும். இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா பனிரெண்டு நாளுக்கு தான் அதனுடைய பேட்டரி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அமெரிக்கால இருந்து பேட்டரி வரணும். அது பேட்டரி வர கிடையில ஈரான் ஈரான் அடிச்சதுன்னா இவர்கள் எல் எல்லா இஸ்ரேலும் நொறுங்கிவிடும். இப்பவே கிட்டத்தட்ட மோதன் இருபத்தைந்து வீதம் வந்து இஸ்ரேல் அழிந்து விட்டது. முக்கியம் டெல் அவிவில அடிச்ச அடி வந்து அவர்களை அவர்களை நாட்டை விட்டு ஓட நினைக்கிறது. அது மற்றது முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா தங்களை பாதுகாக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அமெரிக்கா எங்கோ இருக்கு, பட் அவர்கள் யுத்த கப்பல்களை கொண்டு வந்தா ஹூத்திகள் அடிக்கிறார்கள். மிகப்பெரிய இலக்கு வந்து அமெரிக்காவாகத்தான் இப்ப இருக்கிறது, ஹூத்திகளுக்கும் ஏனைய ஏனைய நாடுகளுக்கும். ஆகவே இது யூத சமூகத்தை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இல்லை. ஆகவே எங்களை அவர்கள் கைவிட்டு விடுவார்கள் என்று யூதர்கள் நினைக்கிறார்கள். இப்ப யூதர்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி முப்பதினாயிரம் யூதர்கள் தற்பொழுது பிற இடங்களிலே வசிக்கிறார்கள், வேற நாடுகள்ல வசிக்கிறார்கள். இஸ்ரேலில் பிறந்த கணிசமான காலம் அங்கு வாழ்ந்த ஆறு லட்சத்தி முப்பதினாயிரம் யூதர்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள் என்று ஐ ஜே பி ஆர் இன் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளார்கள். இஸ்ரேலோட தொடர்புடையவர்கள் என்று இந்த அறிக்கை விவரிக்கின்ற இஸ்ரேலிய நாட்டினர்களான ஒன்று அல்லது இரண்டு வீதமானவர்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பதினாயிரம் பேர் வெளிநாடுகள்ல பிறந்திருக்கிறார்கள். அப்ப இவங்க எல்லாரையும் வாங்க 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 வாங்கன்னு சொல்லி போட்டு அங்க ஈரானோ அல்லது ஹூத்திகளோ அடிக்கிற நேரம் அவர்களை காப்பாற்ற இவர்கள் தயாராக இல்லை என்றால், நெத்தன்யாகு தயாராக இல்லை என்றால் என்ன என்ன நம்பிக்கையில் அவர்கள் வருவார்கள் என்றுதான் பிரச்சனை. அப்ப பல தசாப்தங்களாக ஜெர்மனியில யூதர்கள் இருக்கின்றார்கள். இப்ப கிட்டத்தட்ட அங்க ஜெர்மனில இருபத்தி நாலாயிரம் யூதர்கள் இருக்கிறார்களாம். நோர்வேயில ஆஹ் கிட்டத்தட்ட பாதி பேர் ஐரோப்பாவில் இருக்கிறார்கள். பின்லாந்துல கிட்டத்தட்ட நாற்பத்தொரு வீதம் பேர் இருக்கிறார்கள். அந்த யூதர்கள நாற்பத்தொரு வீதம் பேர் கிட்டத்தட்ட பின்லாந்துல இருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். நோர்வேயில் உள்ள யூத மக்கள் கிட்டத்தட்ட பாதி பேர் இஸ்ரேலோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். பின்லாந்துல உள்ள நாற்பத்தொரு வீதம் பேர் இஸ்ரேலுடைய தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் பல்கேரியா, அயர்லாந்து, ஸ்பெயின், நெதர்லாந்து மற்றும் டென்மார்க்கில் உள்ள யூதர்கள் இருபது வீதத்துக்கும் அதிகமானவர்கள் இஸ்ரேலோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த அறிக்கை சொல்றது. இப்ப ஜேஆர் ஜேபிஆர் உடைய இயக்குனர் ஜொனாதன் பைட் தெரிவிக்கும் பொழுது, இங்கிலாந்துல இருபத்தி மூவாயிரம் யூதர்கள் இங்கே பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் இது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட தற்பொழுது அதிகம். மொத்த யூத மக்கள் தொகை மூன்று லட்சத்தி பதிமூவாயிரம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்க வெளிநாட்டுல, அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் நெதர்லாந்து போன்ற சிறிய நாடுகளில் வருகை தந்த மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் யூதர்கள். பின்லாந்துல ஒரு வித்தியாசம் இருக்கிறது. யூத மக்கள் இங்க வந்து யூகேல மூணு லட்சத்தி பதிமூவாயிரம் பேர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இஸ்ரேலியர்கள் எங்கு சென்றாலும் தங்களோடு ஏதாவது ஒன்றை கொண்டு வருகின்றார்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலிய கலாச்சாரத்தை கொண்டு வருகிறார்கள், அல்லது அவர்கள் தங்களுடைய யூத மத அந்த அந்த கட்டுக்கோப்புகளை கொண்டு வருகின்றார்கள். அந்த விஷயங்களை சொல்றாங்க. இஸ்ரேலிலிருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பேர் அவருடைய குழந்தைகள் தற்பொழுது நெதர்லாந்தில் இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக அவர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுடனான தொடர்பை ஏன் இவ்வளவு சிக்கலாக நாங்கள் இதுக்குள் கிடந்து சாக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே யூத இஸ்ரேலியர்கள் மிக முக்கியமாக நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். விஞ்ஞானிகள், இஸ்ரேலுடைய முன்னணி விஞ்ஞானிகளில் ஒருவர் பேராசிரியர் ஓரான் சிச்சனோவர், தற்போதைய அரசாங்கம் சர்ச்சைக்குரிய நீதித்துறை மாற்றங்களை அறிமுகப்படுத்த முயற்சிப்பதே தான் வெளியேறியதுக்கு காரணம் என்று சொல்கின்றார். மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதில் ஆச்சரியமில்லை என்று இஸ்ரேலிய ஊடகத்தில் முக்கியமான எடியோத் அஹர்னோத் நாளிதழ் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த யுத்த பிரச்சனைகள், இந்த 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 பிரச்சனைகளிலிருந்து அங்கு இருந்து தாக்கு பிடிக்க முடியாமல் யூதர்கள் கட்டம் கட்டமாக வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து யூதர்களுக்கான ஒரு படிப்பினை தான். ஆனால் அவர்கள் பாடம் பெறுவார்களா என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. அடுத்த இன்னும் எங்களுடைய இலங்கையினுடைய பிரச்சனை என்னன்னா, யூதர்கள் ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போறது என்று தெரியாமல் இருக்கிறது. எந்த நேரத்திலும் அவர்கள் எதுவும் நடத்துவதற்கு துணி துணிந்து விடுவார்கள். அவை கவனமாக இருக்க வேண்டும் என்பதே தற்போதுள்ள சூழ்நிலை. நல்லது, மற்றும் ஒரு விவரங்களோடு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.